السلام عليكم ورحمه الله وبركاته الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان سيدنا ومولانا محمدا عبدالو و رسولو اللہم صلی علیہ سیدنا مولانا محمد تب القلوب و دوائیہا و عافیت لبدال و شفائیہا و نور اللہ بسمان و دیائیہا و علیہ آلہ و صحبہ اما بعد فقد قال اللہ تعالیٰ في القرآن العظیم الفرقان المجید اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل ان كان اباؤكم وابناؤكم واخوانكم وازواجكم وعشيرتكم واموال و وتجاره تخشون كسادها ومساكن ترضونها احب اليكم من الله ورسوله قال النبي صلى الله عليه وسلم صدق <applause> الله مولانا العظيم

பெரும்பின் பெரும் மதிப்பிற்கு உரிய பெரியவர்களே அவர் நிரடியார்களே கண்களின் இந்த அவர்களை மறந்து வாழ்ந்தது என்பது ஒரு உண்மினுக்கு முடியாத காரியம் அண்ணாது ஒன்பதாவது அத்தியாயத்தின் இருபத்தி நான்காவது சொல்வார் பேசுகிறார் குளின்கான ஆபாவுக்கும் நவையை நீங்கள் சொல்லுங்கள் உங்களை பெற்ற பெற்றோர்கள் நீங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகள் உங்களுடைய சகோதரர்கள் உங்களுடைய மனைவிமார்கள் உங்களுடைய குடும்பத்தவர்கள் நீங்கள் சேர்த்து வைத்திருக்கிற உங்களுடைய பொருளாதாரங்கள் நீங்கள் எதை பயப்படுகிறீர்களோ எதனுடைய நஷ்டத்தை பயப்படுகிறீர்களோ அந்த வியாபாரம் நீங்கள் எதில் நிம்மதியாக தங்கி இருக்கிறீர்களோ அந்த தங்குமிடம் இவைகள் அனைத்தும் அல்லாவையும் ரசூலையும் விட உங்களுக்கு பிரியமானதாக மாறக்கூடாது இவை அனைத்தையும் விட அல்லாவும் ரசூலும் மட்டுமே உங்களுக்கு பிரியமானவர்களாக இருக்க வேண்டும் என்று அல்லாது லட்சான ஒரு அனைத்தையும் ஒவ்வொன்றாக தனித்தனியாக பேசுகிறார் இவை எல்லாம் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையானவை ஆனால் இவை எப்போதும் அல்லாவை விடவும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி செல்லும் அவர்களை விடவும் உயர்த்ததாக மாறிவிடக் கூடாது ஆரம்ப காலகட்டத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொண்டவர்களை மிக கொடூரமாக வேதனை செய்தார்கள் அதில் இவரையும் ஜெய்து மனு தட்சா அவர்களை தூக்கு மரத்தில் இருக்கிறார்கள் தூக்கு போடணும் தூக்கு போடும் நேரத்தில் அபு சுஃபியான் அதுவரை இஸ்லாத்தை ஏற்றுக் கொள்ளாமல் இருந்தார் அபு சுஃபியான் கேட்கிறார் இந்த இடத்தில் இந்த ஸ்தானத்தில் நிறுத்திவிட்டு நீ உன்னுடைய மனைவி மக்களோடு சந்தோஷமாக இருப்பதற்கு நாங்கள் அனுமதிக்கிறோம் அதற்கு நீ செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான் பரவாயில்ல அப்படின்னு சொல்லணும் முகமது சல்லா அலிசன் அரஸ்ட் பண்ணல அவங்கள இழுத்துட்டு வரல உணர்ந்து நிப்பாட்ட போறது இல்ல ஆனா பரவாயில்லை எனக்கு பதிலா முகமது சல்லா அலிசன் அவர்களை நிறுத்தி கொள்ளுங்கள் என்று சொன்னால் போதும் சொன்னாலே நீ விடுதலை பெறுவாய் நீ உன்னுடைய குடும்பத்தவர்களோடு சந்தோஷமாக இருக்கலாம் என்று கேட்கிறார்

அவர்களுக்கு ஒரு முள் குத்துவதை கூட நான் பொறுத்துக் கொள்ள மாட்டேன் நான் விருப்ப மாட்டேன் இந்த வார்த்தைகளை சஹாபா பெருமக்கள் அதுலாம் மட்டுமல்ல நவிகலப்பெருமானா சல்லாசல் அவர்களை சுற்றி இருந்த சகாபாக்கள் பலரும் இதே எண்ணத்தோடுதான் இருந்தார்கள் சில முனாஃபிக்குகளை தவிர சல்லல்லா அலிஸ்லாம் அவர்களோடு இருந்து கொண்டு அவர்களுக்கே குளிமறிக்க வேண்டும் என்று நினைத்த சில முனாபிக்குகளை தாண்டி மற்றவர்கள் அனைத்து சஹாபாக்களும் அலிசல்லாக உயிரை கொடுக்க தயாராக இருந்தார் அதனால்தான் அபு சுஃபியான் அவர்கள் இந்த வார்த்தையை கேட்ட பிறகு சொன்னார் முகமதின் முகம் முகமது சல்லா அலுவலமர்கள் மீது வைத்திருக்கிற அன்பை போல நான் கண்டதே இல்லை அப்படி சொல்லல நான் உலகத்தில் ஒருவர் இன்னொரு மீது வைத்திருக்கிற அன்பில் முகமது சல்லா அலிசல் அவர்கள் மீது அவர்களுடைய தோழர்கள் வைத்திருக்கிற அன்பை போல நான் பார்த்ததே இல்லை என்று அபுல் சபியால் சொல்கிறார் எல்லோரையும் எல்லா சஹாபாக்களையும் சொல்லுகிறார் யாரெல்லாம் நபிகள் நாயகம் சல்லல்லா அலிசல் அவர்களை ஏற்றிருந்தார்களோ சஹாபாக்கள் அவர்கள் அனைவரும் கண்மணி நாயகம் நாயகன் ரசூருல்லாஹி சல்லா அவர்கள் மீது அப்பளவு அன்பு கொண்டவர்களாக இருந்தார்கள் அவர்களுடைய ஒவ்வொரு மூச்சும் நபிகன் நாயகன் சல்லிஸ்லர்களுக்காக வேண்டியே இருந்தது அவருடைய சுவாசம் முழுக்க நபிகனாரின் அன்பாகவே இருந்தது கடைசியில் செய்து கொண்டு தர்ஷனா அதே தூக்கு மேடையில் ஷஹீதாக்கப்படுகிறார் ஒரு வார்த்தை பரவாயில்லைன்னு சொல்லி இருந்தா அவருக்கு விட கிடைச்சிருக்கும் என்னுடைய உயிரே போனாலும் பரவாயில்ல நான் இந்த தூக்கு மேடையில் தூக்கிடப்பட்டாலும் பரவாயில்ல முஹம்மது sallallahu alaihi அவர்களுக்கு ஒரு கஷ்டம் ஏற்படுவதை நான் விரும்பக் கூட மாட்டேன் என்று சொல்லி தன் உயிரை நீத்தவர் ஜைது இப்னு தஸ்னா அலியல்லாஹு தஆலா அவர்கள் அதனால தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இன்னொரு இடத்தில் இப்படி சொல்கிறார் அன் நபியு ауலாபில் மின் அன்ஃசுஹிம் வ அஸ்வாஜிஹு உங்கள் நபியை எந்த அளவுக்கு நேசிக்க வேண்டும் என்றால் உங்களுடைய உயிரை விடவும் அவர் உயர்ந்தவராக இருக்க வேண்டும் அன்

எப்படி நோம்பு வச்சுட்டு நோம்பு துறக்கிற நேரத்துல ஜில்லுன்னு குடிக்கணும்னு ஆசைப்படுறோமோ அத மாதிரி நபிகள் நாயகம் செல்லல்லா அலி செல்வர்களை நாங்கள் எப்போது ஒரு தாகித்தவனுடைய தண்ணீர் தேட்டத்தை போல நபிகள் நாயகம் செல்லல்லா அலி செல்வர்களை நாங்கள் தேடினோம் நாங்கள் செல்லல்லா அலி செல்வர்களை விரும்பினோம் என்று அறிவதியாவுத்தால் அன்பு அவர்கள் சொல்வார்கள் ஹாரிசத்து நொம்மான் ரதியல்லாவுத்தால் அன்பு அபபூ யூபில் அன்சாரியர் நியல் ஆகுத்தால் ஆர்வனுடைய வீட்டுல இருந்து அபோ அய்யபில அன்சார் நியல் ஆஹோ உடைய வீடு தான் இப்போ செல்லவா லேசன் முதல்ல இருந்தது மதீனாவுக்கு பக்கத்துல இருந்தது அதுக்கு பக்கத்துல உள்ள வீடு அதுக்கு முன்னாடி உள்ள வீடு ஆதி தத்துபுரன் ஒமான் அவருடைய வீடு மஸ்ஜிதன் இருந்து மத்தவர்களுடைய வீடுகள் தூரமாக இருந்தது ஆதிசாவினுடைய வீடு பக்கமாக இருந்தது எனவே கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஆகிய செல்லவலாங் உள்ள செல்லம்பே தானும் பக்கத்துல இருந்தாங்க தன்னுடைய மகள் சாத்திமாவும் பக்கத்துல இருந்தா நல்லதுன்னு ஆசைப்பட்டாங்க தலைவர்கள் அவர்களும் பக்கத்திலே இருக்கணும்னு விரும்பினாங்க அதனால செல்லலாண்டி வாய் விட்டு ஹாரிசத்து நிர்மான்ட்ட உன் வீட்டை கொஞ்சம் மகள் சாத்திமாவுக்கு கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி கேட்டாங்க அவருடைய சொந்தமான வீடு தானே அவருடைய வீட்டை செல்லலாணி சிலவர்கள் தன்னுடைய மகளுக்காக கேட்டாங்க அப்ப ஹாரிசத்து அவர்கள் சொன்ன வார்த்தை இன்னமா அனாலி இல்லாகி வர சொல்லி வந்து கேக்குறீங்க கேக்குறீங்க பல வீடுகள் பல வீடுகள் அதுல இது ஒரு வீடு நீங்க இந்த வீட்டை குடுன்னு சொல்லி கேளுங்க நீங்க என்ன என்கிட்ட ரெஸ்பான்ஸ் பண்றீங்க கேக்குறீங்க என்னான் என்னுடைய பொருள் அனைத்தும் அல்லாவுக்கும் ரசூலுக்கும் சொந்தம் உங்களுக்கு போக மீதி இருந்தாதான் நான் அனுப்பி தவிர இல்லைன்னா உங்களுக்கு தான் முன்னுரிமை யாரோ சொல்லலா என்று சொன்னார்கள் செல்லின் சிலமர்கள் அவருக்காக பார்க்கலோக்காக செல்லின் சிலமர்கள் செய்தார்கள் ஒரு அன்சாரி பெண்மணி உகளுடைய போர்க்களத்தில் அவருடைய தந்தை அவருடைய சகோதரர் அவருடைய கணவர் ஒவ்வொன்றாக சுலாவை பார்க்கணும்னு வந்துகிட்டே இருக்காங்க ஒரு வதந்தி ஒன்று பரவுகிறது பதவுகிறது சலதாரிசம் எல்லாம் வஃபாத் ஆகிட்டாங்க ஷகீத் ஆகிட்டாங்க எந்த ஒரு வதந்தி பரவுகிறது எப்படியாவது சூழலால பார்த்தே ஆகணும் என்கிற ஆசையில இந்த அன்சாரிய சஹாபி மதீனாவில இருந்து உகதுக்கு கிளம்பி கிளம்பி வந்துட்டு இருக்கிறார் வந்துட்டு இருக்கும்போது ஒரு வழியில பாதி வழி வந்திருக்கும் போது ஒரு செய்தி வருகிறது அவளுடைய தகப்பனார் வஃபாத்துன்னு இந்நாலில்லாய் வைனாலிய ராஜுன்னு சொல்லிட்டு மாலன் செல்லும் சலவலாசன் எப்படி இருக்கிறாங்கன்னு கேட்கிறார் குல ஹன்துலில்லா சல்லல்லா அலிசன் நல்லா இருக்கிறாங்கன்னு சொல்லப்படுது தேடி முன்னேக்கு போறாங்க போற வழியிலேயே கொஞ்ச தூரத்துல அவருடைய சகோதரர் ஒஃபா செய்தி வருது இந்நாளில்லா வைணிக ராஜோன் சல்லா அலிசன் எப்படி இருக்கிறார் கொஞ்ச தூரம் போறாங்க அவருடைய கணவரும் ஒஃபாத் என்கிற செய்தி வருகிறது அப்பவும் அந்த சஹாபியர் பெண்மணி இந்நாளில்லாகி வைண் அழகி ராஜோன் என்னுடைய கண்மணி நாயகோட வசூலாகி சல்லல்லா பதவி அவர்கள் எப்படி இருக்கிறாங்க என்றே அவன் தேடி போறாங்க கடைசியா கண்மணி நாயகன் சல்லல்லா அலிசன் அவர்களை பார்த்த பிறன அரு நீகி அங்கு இடைகி பலமாக அத்துக்காலர் கொள்ளு முசீபத்தின் பாண்டகோ ஜலல் ரசூலுல்லா சல்லாசன் பார்த்த உடனே அந்த பெண்மணி சொன்ன வார்த்தை யார் ரசூல் உங்களுக்கு முன்னால் உங்களுக்கு பிறகு உங்களுடைய உயிர் தான் முக்கியம் உங்களுக்கு முன்னால் எனக்கு வருகிற எந்த முசீபத்தாக இருந்தாலும் எந்த கெடுதியாக இருந்தாலும் அதுவெல்லாம் போகக்கூடியது அழிந்து போகக்கூடியது அதை பத்தி நான் கேர் பண்ண போறதே இல்ல அவருடைய தந்தை வஃபாத்து அவருடைய சகோதரர் வஃத்து அவருடைய கணவர் வஃபாத்து எல்லாமே பெரும் பெரும் கஷ்டம் பெரிய ஊசிபல் ஆனா இவைகள் எதுவும் அவனுக்கு எனக்கு பொருடல்ல யாரை சொல்லலாம் இருக்கிறீங்க நீங்க உயிரோடு இருக்கிறீர்கள் என்பதே எனக்கு போதுமானது என்று அந்த பெண்மணி சொல்வதாக வரலாறு ஆரம்பிச்சு இந்த அளவுக்கு இந்த விகிளம்பரமான சல்லதாபுரீ அவர்களை ஒவ்வொரு சகாதியருடைய ஒவ்வொருவரும் அந்த அளவுக்கு சல்லதா அரிசல்வர்களை நேசித்தார்கள் அப்துல்லா உமர் ரவி அல்லா கலான் நபிகள் நாயக்லா சொல்லக்கூடிய ஒவ்வொரு சுன்னத்தையும் அப்படி அப்படியே பின்பற்றக்கூடியவர் அவருடைய அடிமை அவர் சொல்கிறார் இப்பவும் சொன்னத்தை பின்பற்ற உலகித்தான் பேரு அப்துல்ல உமர் ரதி அல்லாஹான் அவர்களே நபிகல் நாயகன் செல்வ நாகேஸ்வரனுடைய சொன்னத்தை பின்பற்றுவதை நீங்கள் பார்த்தால் அவரை என்று சொல்வீர்கள் ஏன்னா பாட்டுல வண்டியில போயிட்டு இருக்கிறார் குதிரையில திடீர்னு அந்த இடத்துல குதிரையை நிப்பாட்டுவாராம் நிப்பாட்டிட்டு அவர் பாட்டுல இறங்கி கொஞ்சம் தூரம் போவார் போய் சும்மா அந்த இடத்துல உட்காருவார் கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு திரும்ப எந்திரிச்சு வந்து குதிரையில ஏறி கிளம்புவார் அப்துல்ல உமரத்தை கேட்பாங்களாம் எதுக்கு இப்ப நிப்பாட்டினீங்க எங்க போனீங்க என்ன செஞ்சீங்க இல்ல ஒரு தடவை கண்மணி நாயகூலி செல்லவல்லா அலிஸ்லம் அவர்களோடு இந்த வழியாக வந்த நேரத்தில் செல்லவதாசன் இந்த இடத்துல குதிரையை நிப்பாட்டினாங்க இவ்வளவு தூரம் போனாங்க அந்த இடத்துல போய் உட்கார்ந்தாங்க ரசூர்காவுடைய தேவை ஏதோ ஒரு தேவைக்காக போயிருக்கலாம் ஆனா எனக்கு அந்த தேவை இல்லை ஆனா இந்த இடத்துல செல்லவதாசன் நிறுத்தினாங்க அதனால நான் நிறுத்தினேன் இவ்வளவு தூரம் ரசூந்தா நடந்தாங்க செல்லல்லா அலிஸ்லம் அதனால நான் நடந்தேன் இந்த இடத்துல செல்லவதாசன் உட்கார்ந்து எந்திச்சாங்க அதனால நான் உட்கார்ந்து எந்திரிச்சேன் என்று அப்துல்லா பின் உமர் ரதி அல்லா தாலும் சொல்லுவாங்களாம் அதனாலதான் அவருடைய மௌலா அவருடைய அடிமை சொல்ற நாஃபியா நீங்க அவங்க செய்யற ஒவ்வொரு செயலையும் பார்த்தா வைத்தியகாரன் சொல்லுவீங்க அந்த அளவுக்கு கண்மணி நாயகர் சுல்லுல்லாய் சல்லுல்லாடைய ஒவ்வொரு சுண்ணத்தையும் பின்பற்றக்கூடியவர் இப்ரூ முபாரக் ரஹ்மல்லா அவர்கள் சொல்கிறார்கள் லவ்கான் சாதிஷ்டன் நமக்கு நபிகளாரின் மீது பிரியம் இருக்கிறது சொல்லல்லால் நீர் பாசம் இருக்கிறது என்பது சொன்னான அடயாளம் என்ன தெரியுமா லௌகா ந ஹுப்புக உங்களுடைய அன்பு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதி நீங்கள் வைத்திருக்கிற அன்பு உண்மையானதாக இருந்தால் ல அத்ததூ ஸல்லல்லாஹு அலைஹி ஒவ்வொரு நொபியும் நீங்கள் பின்பற்றுவீர்கள் ஏன் ஃபைனல் মুহிப்ப லிம யஹிப் முத்திஊ ஒரு காதலன் நிச்சயமாக தன் யாரை விரும்புகிறானோ அவனை சன்னஞ்சன்னாக பின்பற்றுவான் இல்ல அவன் முட்டை அடிச்சா இவனு அடிப்பான் அவன் வந்து முடிவிட்டா இவனும் முடிவிடுவார் அவன் கிழிஞ்ச சட்டை போட்டா இவனு கிழிஞ்ச சட்டை போடுவான் அவன் பேண்ட கீழே இறக்கி போட்டா இவனு கே பேண்ட கீழே இறக்கி போடுவான் ஏன் இதெல்லாம் செய்வான் அவரை பிடிக்கும் ஒரு பிடித்தவன் தனக்கு இவரை பிடிக்கும் அப்படின்னு சொன்னா அந்த உண்மையாளனாக இருந்தால் அணு அணுவாக அவரை பின்பற்றுவான் அதே போலத்தான் நபிகர பிரான சொல்லு அவர்களே யார் பிடிக்கும் என்று சொல்வார்களோ அவர்கள் கம்மனநாயன் சல்லதாமுலையின் சிலபர்களை அணுவனுவாகப் பின்பற்றுவார்கள் பின்பற்றித்தான் ஆகலும் குலார் தீவருவாக வா தீ ஒரு ரசூல் அல்லாஹையும் ரசூலையும் அணுவனுவாக பின்பற்றித்தான் ஆகணும் பின்பற்றலன்னா முன்னின் இருக்க முடியாது முடியாது என்பது மட்டுமல்ல சல்லதாமலையின் சிலுவனுடைய வார்த்தைகளை மீறி ஒருவன் செயல்பட்டார் சல்லதாசனுடைய வார்த்தைகளை மீறி ஒருவன் செயல்பட்டால் அன் துசிபகும் சித்துனா அவன் மீது மிக மோசமான குழப்பங்கள் திணிக்கப்படலாம் அவ் யூசி அலீம் அல்லது அவனுக்கு மிகப்பெரிய வேதனை மிகப்பெரிய அவனுக்கு கிடைக்கலாம் என்று அல்லாத சொல்கிறான் சூரத்துடைய அறுபத்தி மூன்றாம் ஆயத்தாக பதிக்கப்பட்டிருக்கும் ஊசி கும்பி தப்பு வருவா நபிகள் நான் சல்லாஹ் அலிஸ்லம் அவங்கள்ட்ட பிரிந்து போகும் போது ஒரு சகாபி கேட்கிறாரு அழுதுகையோட யார சொல்லா எதையாவது எனக்கு நீங்க வசிய செய்யுங்க நான் வெளி வெளியூர் போறேன் ரொம்ப தூரம் போறேன் திரும்பி நான் வருவேனான்னு தெரியல வரும்போது நீங்க இருப்பீங்களான்னு தெரியாது அதனால எனக்கு ஏதாவது வசிய செய்யுங்கன்னு கேட்கிறார் இப்ப சொல்லா அலிசலம் சொன்னாங்க ஊசி கும்பி தப்பு வரலாம் நீ அல்லாவை பயந்துக்கா நான் என்ன சொன்னனோ அதை காது கொடுத்து கேள் அதை பின்பற்று என்னென்ன என்னிடமிருந்து நீ கேட்டிருக்கிறியோ எல்லாம் நீ பின்பற்று அமீராக உனக்கு தலைவராக ஒரு கருப்பு இனத்தை சார்ந்த ஒருவர் உனக்கு அமீராக ஆக்கப்பட்டாலும் அப்ப அவரையும் நீ பின்பற்றணும் அவர் கருப்ப அவர் கீழ கீழே நான் அவரை அப்படாது அவர் தான் தலைவர் அப்படின்னா அவர் என்ன சொல்றாரோ அந்த வார்த்தைக்கு நீ கட்டுப்படணும் மிக விரைவில் உன்னுடைய வாழ்க்கையில் அதிகமான குழப்பங்களை நீ பாய்ப்பாய் அப்படி நீ குழப்பங்களை பார்க்கிற போது அந்த நேரத்தில் என்னுடைய வழிமுறையையும் என்னுடைய குலபா வழிமுறையையும் நீங்கள் பெற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும் என்று கண்மணி நாயகர் சிலவர்கள் எனக்கு வசியத்தை செய்தார்கள் என்று சொல்வார்கள் அபு உரேரா சொல்றார் யார் என்னை பின்பற்றினார்களோ என்னுடைய வார்த்தைகளை கேட்டார்களோ அவர்கள் அல்லாவை பின்பற்றியவர்கள் யார் என்னை என்னுடைய வார்த்தைகளை மறுத்தார்களோ அவர்கள் அல்லாவை மறுத்தார்கள் என்ன நாயருக்கு செல்லலாம் செல்லும் அவர்கள் சொன்ன வார்த்தையை அபு உரேராத்தார சொல்வாங்க இம்ரான் பின்சைன் அமியதாக சொல்றார் இன்னும் குரஹான நீங்க குரகானை பின்பற்றணும் அப்படின்னு சொன்னாவே வார்த்தையை அணு அணுவாக பின்பற்றித்தான் ஆகணும் வழி கிடையாது ஒவ்வொரு வார்த்தையும் பின்பற்றினால் மட்டுமே குரானை பின்பற்ற முடியும் குரான் அப்படின்னு சொல்லுது நீங்கள் இதான் குரான் சொல்லுது எப்படி தொழணும் எப்படி சக்காத் கொடுக்கணும் இதையெல்லாம் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி சல்லா அலி சலாம் அவங்க சொல்றார் குரானை பின்பற்றுவதாக இருந்தால் எது இல்லாம குரானை பின்பற்ற முடியாது சுண்ணத்தை இல்லாம நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி சல்லா அலி உடைய சுண்ணத்தை பின்பற்றாமல் குரானை பின்பற்றுவது இயலாது அதனாலதான் யாரு குரானை மட்டும் பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ அதுல குரப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க ஹதீஸ் எல்லாம் ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க அவங்க வந்து குரான் குரானையே ஒரு ஆயத்தை ஏற்றுக்க மாட்டாங்க பாதை கூட்டத்தை எல்லாமே அவங்க இஸ்லாத்தை சார்ந்தவர்களே அல்ல அவங்களுக்கு இஸ்லாத்துக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்வதற்கு என்ன காரணம் அப்படின்னா குர்ஆனை ஹதீஸை விளங்காமல் ஹதீஸை புரியாமல் சுண்ணத்து இல்லாமல் குர்ஹானை விளங்குவது முடியாது அல்லாவே சொல்ற வார்த்தை இணைக்க நிக்கிற குரானை இறக்கி வைத்திருக்கிறோம் ஏன் விளக்கி சொல்வதற்காக குரானை ஏன் இறக்கணும் அப்படியே அந்த குரானை நீங்க சொல்லிட்டு போறதுக்கா இல்ல அந்த குரான சொல்லிட்டு அந்த குரானுக்குண்டான விளக்கத்தையும் நீங்கள் சொல்லணும் இறைகிங் உங்கள் மீது எது இறக்கப்பட்டிருக்கிறதோ குர்ஹான் அந்த குர்ஹானுக்கு உண்டான பயானாக அந்த குர்ஹானுக்கு உண்டான விளக்கமாக நீங்கள் இருக்கணும் என்ன ஷார்கு ஆலா சொல்லிக் காட்டுவார் அஹமது மீன் அம்பல் ரஹனத் உல்வாய் நான்கு இமாம்களில் ஒருவர் அகமது மீன் அம்பல் ரஹனத் உலையை சொல்றாங்க அன்னல் இன்சான எஹ்தாஜலி தஹாமி ஷராபி இத்தத்த மர்ராத்தி இதான் உண்மை ஒரு நாளைக்கு ஒரு முக்மீன் ஒரு மனிதன் பல முறை நபிகல் நாயகன் சல்லுள்ளாஹு என்று சொல்லுவவர்களின் சுண்ணத்தின் பக்கம் தேவையாவான் எப்படி தேவையாவான் குறைஞ்சபட்சம் அவன் குடிக்கணும் சாப்பிடணும்னாலே நபிகல் நாயகம் ரசூல் லாஹி சல்லுள்ளுடைய சுண்ணத்தை தவிர்த்து அவனால் குடிக்க முடியாது சாப்பிட முடியாது ஆகும் நம்ப சொல்றாரு ஒவ்வொரு முறை சாப்பிடும் போதும் ஒவ்வொரு முறை குடிக்கும் போதும் கண்மணி நாயகின்ற அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி குடித்தார்கள் அவர்கள் எப்படி சாப்பிட்டார்கள் என்று ஒவ்வொரு விஷயத்திலேயும் அவர்களை பின்பற்ற வேண்டிய அவசியம் ஏற்படும் தண்ணீர் குடிக்கும் போது நின்று குடிக்கக்கூடாது வலது கையில தான் குடிக்கணும் உட்கார்ந்து தான் குடிக்கணும் கொட கட கட கடக ஒட்டானம் குடிக்கிற மாதிரி குடிக்க கூடாது விட்டு விட்டு மூச்சு விட்டு ஒரு சில மிடர்களாக ஒரு சில மடக்கு அப்படி தான் குடிக்கணும் கடகட கடகன்னு உள்ள பிடிக்க கூடாது அப்படின்னா எல்லாமே இந்த மிகல் நாயகன் செல்லவா அலிசன் அவர்களுடைய நடைமுறை ஒரு நாளைக்கு எத்தனை தடவை குடிக்கிறோம் தண்ணி நீங்க வேற நினைச்சு தண்ணி குடிக்கிறோம் டீ குடிக்கிறோம் ஒவ்வொரு முறை குடிக்கும் போதும் என்ன தேவை மிகல் நாயகன் செல்லவா அலிசனுடைய இந்த விஷயத்துல என்ன என்பது தேவைப்படுது ஒவ்வொரு முறை சாப்பிடும் போதும் கை கழுகிட்டு சாப்பிடணும் முன்னாடி கை கழுகி இருக்கணும் என்னதான் சுத்தமா இருந்தாலும் சரி முன்னாடி கை கழுகணும் கை கழுகிட்டு தான் உட்காரணும் சாப்பிடும் போது நாலு பேர் அஞ்சு பேர் ஒன்னா சேர்ந்து சாப்பிடுறோம் அப்படி இருக்கும் போது அங்க அங்கதான் இது இருக்கு சிக்கன் அங்க போக கூடாது அது இருக்கட்டும் அவரா பார்த்தா நமக்கு தருவாரு நாளும் மொத்தமா அவரா வச்சுக்க போறாரு பேருக்கு நாலு தருவார் நாமளா இது செய்யக்கூடாது இங்கேயே கையாங்க பாய்ச்சக்கூடாது நம்ம எப்படி சாப்பிடணும் முன்னாடி என்ன இருக்கோ நமக்கு பக்கத்துல என்ன இருக்கோ அததான் சாப்பிடணும் முன்னாடில இருந்து சாப்பிடணும் நடுவுல என்ன இருக்குன்னு போய் தேடக்கூடாது எதிர் எதிரில இல்ல இருக்கிறவர்த்த என்ன இருக்கோ அங்க நம்முடைய கையை தூக்கி போடக்கூடாது முன்னாடி இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடணும் விஸ்மில்லாக ரஹ்மானதையும் சொல்லி சாப்பிடணும் விஸ்மில்லாக அவ்வளவு ஆகிரகு என்று இடையில தஸ்பிகாத்துகள் சொல்லி சாப்பிடணும் சாப்பிட்டு முடித்த உடனே அலந்தல் இல்லா இல்லதி அத்து அமதாம சத்தானா முஜாலதாம முஸ்லிமே அப்படின்னு சொல்லணும் சாப்பிட்டு முடிச்ச உடனத்தினுடைய கையில் இருக்கக்கூடியதை எல்லாம் நல்ல சூப்பி சாப்பிடணும் வடிச்சு சாப்பிடணும் இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வழிகாட்டல் நமக்கு தேவைப்படுது பேசணும் எப்படி பேசுறது ஒருத்தரை பார்க்கணும் எப்படி பாக்குறது ஒருத்தர் வீட்டுக்குள்ள போகணும் எப்படி போறது வியாபாரம் பண்ணணும் எப்படி பண்றது வழியாசலுக்குள்ள வரணும் எப்படி வர்றது வழியாசலுக்குள்ள வந்த எப்படி உட்கார்றது எப்படி உட்கார கூடாது ரொம்ப பேர் அந்த ஹதீஸ கூட வாசிச்சேன் அப்படின்னு ரொம்ப பேர் வந்து சொடக்கூடுறது இப்படி என்னதான் எடுத்தவன டங்கு டங்கு டங்குன்னு ஒட்டைக்கிறது செய்யவே கூடாது செல்லவராசன் சொல்லியிருக்கிறாங்க பள்ளியாசன் உட்காந்து சொடக்கூடாது அதெல்லாம் செய்யக்கூடாது ரெண்டு காலையும் முன்னாடி வச்சுட்டு காலை கட்டிட்டு உட்கார்றது கீழே உட்கார்ந்து இருக்கும் போது ரெண்டு காலையும் தூக்கி வச்சுக்கிட்டு காலை அப்படி கட்டிக்கிட்டு உட்காடுறதுல அப்படி உட்கார கூடாது அப்ப எவ்வளவு உன்னிப்பா நபிகள் செல்லவராசன் செல்வம் அவங்களை நம்ம கவனிக்க வேண்டியது இருக்கு ஒவ்வொன்றையும் சொல்லிக் கொடுக்கிறாங்க இப்படித்தான் உட்கார் பாத்ரூம் போல எப்படி பாத்ரூம் போகணும் பாத்ரூம் போகும்போது எப்படி உட்காரணும் பாத்ரூம் போகும்போது செருப்பு இருக்கணும் கால பாத்ரூம் போகும்போது தலையை மறைச்சு போகணும் தொகுக்கே தொப்பி போட மாட்டாங்க பாத்ரூமுக்கு தொப்பி விட்டு தொப்பி போட்டா போகும் ஆமா சில விதாசன் பாத்ரூமுக்கே தொப்பி தான் போ சொன்னாங்க தலையை மறைச்சுதான் இருக்கணும் தலையை மறைச்சுதான் பாத்ரூமுக்குள்ள போகும் மேல பள்ளி இருக்கும் ஏதாவது விஷ ஜந்துக்கள் இருக்கும் எப்ப வேற உள்ள தெரியாது பள்ளி எல்லாம் வந்து தலையின விழுந்தா நல்ல சகனம் இல்லாம்பாங்க நல்ல சகனம் இல்லாததுக்கு இல்ல பள்ளி விழுந்துச்சுன்னா உதும்பு குடி மாதிரி குடிக்குமா அவ்வளவு சீக்கிரத்துல விடாதான் உள்ள இருக்கக்கூடிய ரத்தத்தை சர்வனு உரியுமா மூளை கெட்டு போறது ஒரு பள்ளி தலையில விழுந்தா சாவு ஏற்படுவதற்கு காரணமா அமையுமா ஏன் உழுந்தா இவனுக்கு கெட்ட செல்லணும் வெளிய போய் செத்துருவோம் அப்படி இல்ல பள்ளி விழுறதுதான் சாவுக்கே காரணம் பள்ளி விழுந்து தலையில விழுந்து உள்ள எழுந்து கதிச்சு அதை எடுத்து ஆரம்பிச்சுன்னா மூளை ஃப்ரீ ஆயிடும் மூளையில காத்துப்பட்டுச்சுன்னா இன்னால இல்லாதீங்க இவ்வளவு மோசம் பாத்ரூம்ல போய் உட்கார்றதுல தலையை மறைக்காம உட்கார்றதுல இருக்கு இது சனாதாரத்துல சாதாரணமா சுண்ணத்துன்னு சொல்லிட்டாங்க நாம அது சுண்ணத்து தானே அப்படின்னு விட்டு போயிடும் பல சுண்ணத்தை அப்படிதான் வரும் இது என்ன சுண்ணத்து தானே அப்படின்னு கால்ல செருப்பு இல்லாம பாத்ரூமுக்குள்ள போக கூடாது கால்ல செருப்பு போட்டுட்டுதான் பாத்ரூமுக்குள்ள போகணும் அதனாலதான் பள்ளி பாருங்க நீங்க ஒரு இடத்துல தெரிஞ்ச செருப்பை விட்டுட்டு போயிடுவீங்க பாத்ரூமுக்கு தனியா செருப்பு போட்டு வச்சிருப்பாங்க எதுக்கு வேலையா தேலையா எதுக்கு செருப்பு போட்டு வச்சிருக்கிறாங்க பாத்ரூம் போகும்போது செருப்போட தான் போகணும் அசிங்கமான கிருமிகள் மிக மோசமான கிருமிகள் அங்க இருக்கு நல்ல இடம் மாதிரி சுத்தமா சுத்தமா பாத்ரூம் இருக்காது என்னதான் அசுத்தமான விஷ கிருமிகள் இருக்கு அந்த கிருமிகள் சாதாரண காலா இருக்கும்போது என்னாகும் ஆகும் உள்ளங்கால்ல ஏறி வலியாக கொஞ்சம் கொஞ்சமாக மூனை வரைக்கும் உள்ள போகும் எல்லா விதமான நோய்களும் அதனால ஏற்படும் அதனால கால செருப்பு இருக்கணும் செருப்பு இருக்குதான் இப்படி ஒப்பண்ணையும் கண்மணி நாயகன் செல்லு சொல்லி கொடுத்திருக்கிறார் அதனாலதான் நபிகளார் இல்லாமல் சுவாசமே இல்லை மூச்சு விட்டாலும் யார் மகமதுன்னு தான் வழுகணும் மூச்சு இழுத்தாலும் மகன்மது வழுக்கணும் அந்த அளவுக்கு செல்லலா அல்லி செல்லம் அவர்கள் நமக்கு ஒவ்வொன்றையும் மூச்சு விடுறது மூச்சை இழுக்கிறது எங்க உட்காரணும் எங்க நிக்கணும் என்ன செய்யணும் பெரியவங்களுக்கு முன்னாடி எப்படி நடக்கணும் சின்னவங்க எப்படி நடக்கணும் என்கிற ஒவ்வொன்றையும் கண்மணி நாயன் செல்லல்லா அல்ல பெற்றுக் உண்மையான மகப்பத் நபியின் மீது நமக்கு இருக்குமே ஆனால் அதனுடைய அடையாளம் நபிசல்லாமல் பெரிய ஒவ்வொரு சின்னத்தையும் நம்முடைய வாழ்வில் ஏற்று நடப்பதுதான் அது

وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا للقوم الكافرين اللهم تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتخشعنا أنا وتمم تقصير اعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الابرار ربنا هبلنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما رب ارحمهما كما ربياني يعني صغيرا اللهم انك عفو تحب الأفضل فاعف یا کریم یا رحیم یا اللہ ربنا آتنا فی الدنیا حسنا وفی الاخرت حسنا تمقینا عذاب النار وصل اللہ تعالی وسلم على خیری خلقه سیدنا محمد وعلا آلہ واسحابہ اجمعین سبحان ربکا رب العزت یا ما یصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين سبحان الله وبركاته سبحانك اللهم وبحمدك اشهد ان لا اله الا انت استغفرك واتوب اليك سبحان ربك رب العزه عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا رب عليه وسلم السلام عليكم <سلام> ورحمة الله